மனித உறவு முறையில் வந்து மனித உயிர்கள் ஒருத்தருக்கு மற்றவங்களோட முக்கியத்துவங்கிறதெல்லாம் மனித உயிர்களுக்கு மனித உயிர்களின் முக்கியத்துவம் என்பது தெரியாமல் போயிடுச்சு. உதவி ஒருவருக்கு பிறரிடமிருந்து கிடைக்கிற அந்த உதவி இருக்குல்ல, அந்த உதவி என்பது இன்றைக்கி யாருக்கிட்ட அந்த மக்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பது வந்து அதன் மூலம் மனித உயிர்களுக்கிடையே ஒரு விசுவாசம் இருக்கும். ஒருவருக்கொருவர் உதவியாக வாழ்கிற வாழ்க்கை முறை இருக்குல்ல. இயந்திரங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அப்போது ஒருவருக்கொருவர் யார் உதவியாக இருப்பாங்கன்னா, மனித உயிர்கள் மனித உயிர்களுக்கு உதவியாக இருப்பார்கள். மக்கள் வந்து ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பார்கள். அப்போ வந்து மக்களுடைய முக்கியத்துவம் வந்து ஒரு ஒரு தெரியும், மக்களுக்கு தெரியும். ஒரு மனித உயிர்களின் முக்கியத்துவம், ஒருவருடைய முக்கியத்துவம் மற்றவருக்கு தெரியும். ஏன்னா ஒருவரிடமிருந்து உதவியை பெற்று வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எப்போ வந்து இந்த இயந்திரங்களை கண்டுபிடித்தார்களோ, கருவிகளை கண்டுபிடித்தார்களோ, ஆயுதங்கள் எப்போதுமே இருக்கும், கருவிகளை எப்போது இயந்திரங்களை கண்டுபிடிக்கும் போது தான் மனித உயிர்களின் முக்கியத்துவம் என்பது மனிதர்களுக்கு குறைந்து கொண்டே வந்தது. ஒரு ஒரு உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுமா, நீங்கள் ஒரு டூ வீலரில் இதில் போயிடுவீங்க, காரில் போயிடுவீங்க. அப்போது உங்களுக்கு வந்து இயந்திரங்கள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாளர்களாக இருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனித உயிர்கள் வந்து மனித உயிர்களை நேசிப்பதற்கு பதிலாக இயந்திரங்களை நேசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா இயந்திரங்கள் மனித உயிர்களுக்கு செய்கின்ற உதவி மனிதர்களால் கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இயந்திரங்களை கண்டுபிடிச்சது மனிதர்கள் தான், மனித உயிர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அந்த அப்படி மனித உயிர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இயந்திரங்கள் செய்கிற உதவி என்பது மனுஷங்களால் செய்ய முடியாது. அதனால் மக்கள் எதை நேசிக்கிறார்கள் அப்படின்னா, மனித உயிர்களை விட இயந்திரங்களைத்தான் அதிகமாக நேசிக்கிறார்கள். இயந்திரங்கள் வந்து தங்களை சந்தோஷப்படுத்துகின்றன. டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து தங்களை சந்தோஷப்படுத்துது, பொழுதுபோக்குவதற்கு உற்ற நண்பர்களாக இருக்கிறது. வேறு யாரும் நம்மளை சிரிக்க வைக்க மாட்டாங்க, வேடிக்கை காட்ட மாட்டாங்க. அதனால் வந்து இப்போ இந்த இயந்திரங்கள் வந்து மனிதர்களுக்கு மிகவும் உதவியாளர்களாக மாறிவிட்டது. முன்னர் வந்து இந்த இயந்திரங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மனிதர்களுக்கு யார் உதவியாக இருந்தால்? மனுஷங்க தான் உதவியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பேச்சு துணை, அந்த துணை, இந்த துணைன்னு சொல்லிட்டு பேசுவது, விளையாடுவது, பொழுதுபோக்காக ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்புறம் இயந்திரங்களை கண்டுபிடிச்சாங்க. இப்போ முதல்ல வந்து இயந்திரங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மனித உயிர்களுக்கு மனுஷங்க தான் உதவியாக இருந்தாங்க பொழுதுபோக்குவதற்கு. அப்போ வந்து மனுஷங்களுக்கிடையே ஒரு விசுவாசம் இருந்தது, ஒரு நன்றி உணர்ச்சி இருந்தது, ஒரு அன்பு பாசம் இருந்தது. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மனுஷங்களோட உதவி மனுஷங்களுக்கு தேவைப்பட்டது.
அப்புறம் இப்போ என்னடான்னா இயந்திரங்கள் கண்டுபிடிச்ச உடனே மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மனுஷங்களோட உதவி மனுஷங்களுக்கு தேவையில்ல. டிவி போதும், மொபைல் ஃபோன் போதும், நாங்கள் தனியாகவே இருந்துருவோம், மற்றவங்கள பார்க்கவே பிடிக்கல, கொஞ்சம் தனியாக விடுங்க, என்கிட்ட தான் மொபைல் ஃபோன் இருக்குது, நான் அதை பார்த்துட்டு பொழுதை போக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிவி பார்த்துட்டு சினிமா பார்த்துட்டு நான் எனது பொழுதை போக்கி விடுவேன். ஒரு அப்படியே டூ வீலரில் போயிட்டு வர்றது, இப்படியே நான் எனது பொழுதை போக்கி விடுவேன். எனக்கு பிறர் வந்து அந்த அளவுக்கு பிறர் மற்றவங்க மனுஷங்க வந்து தேவையில்ல, அவர்கள் மிகப்பெரிய சுமையாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து எனக்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தாமல் எனக்குள் அமைதியின்மையை ஏற்படுத்துகிறார்கள், துன்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதனால் மனுஷங்களை விட இயந்திரங்களை நம்பலாம். இயந்திரங்களால் நமக்கு மனசுக்கு துன்பம் எதுவும் ஏற்படாது, இடையூறு எதுவும் ஏற்படாது. அதனால் வந்து நான் ஸ்டாப்பாக இந்த இயந்திரங்கள் நம்மை வந்து மகிழ்ச்சிக்குள்ளாக்கும், சோர்வு இல்லாமல் நம்மை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இருக்கும் இந்த இயந்திரங்கள். டிவி, மொபைல் ஃபோன், இந்த மாதிரி இயந்திரங்கள் வந்து, அப்புறம் வாகனங்கள், இப்படி ஜாலியாக ஒரு ட்ரைவ் போட்டு அப்படியே வண்டியை ஓட்டிகிட்டே போயிட்டே வரலாம். இந்த மாதிரி மனித உயிர்கள் இப்போ வந்து மனுஷங்க வந்து தங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கு இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலகட்டங்களில் மனுஷங்களை நம்பினாங்க. மனுஷங்க மனுஷங்களை நம்பினாங்க. மனுஷங்களை சந்தோஷப்படுத்துறது மனுஷங்களாக தான் இருந்தாங்க. அதனால் மனுஷங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது, ஒரு மனுஷங்களை தேடுற ஒரு ஆர்வம் இருந்தது. ஏன்னா சந்தோஷமாக இருக்கணும், பொழுது போக்கணும், எல்லோரும் ஒன்று கூட்டிட்டாலே போதும், அவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருந்தாங்க. அப்புறம் இயந்திரங்கள் வந்த பிறகு மனுஷங்களை சந்தோஷப்படுத்துகிற வேலையை இயந்திரங்கள் எடுத்துக்கொண்டது. இயந்திரங்கள் அந்த வேலையை வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. அப்போ மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே மனுஷங்களோட முக்கியத்துவம் தெரியாமல் போயிடுச்சு. இப்போ பாசம் எல்லாம் இயந்திரங்கள் மேலே போச்சு. இயந்திரங்கள் மீது ஆசை வந்து விட்டது. தங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்காக மக்கள் இயந்திரங்களை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நைட்டு புழுக்கமாக இருக்குது, காற்று இல்லை, ஒரு ஃபேனை போட்டால் நல்லா ஜில்லுன்னு சுகமாக தூங்கலாம். உங்களுக்கு மனுஷங்க வந்து யாராவது காற்று வீசுவாங்களா? அப்போது நைட்டு நல்லா சுகமாக தூங்குறதுக்கு எது காரணமாக இருக்குது? ஃபேன், மின்விசிறி என்கிற இயந்திரம் காரணமாக இருக்குது. ஏசி குளிர்சாதன பெட்டி, குளிர்சாதன ஒரு அறை. அப்போ ஏர் கண்டிஷன் பண்ணிட்டாக்கா ஏசி நைட்டோ பகலோ வெயில் காலங்களில் உங்களுக்கு வெயிலின் கொடுமையே தெரியாமல் உங்களை சில்லுன்னு வச்சுருக்குது இயந்திரங்கள். சில்லுன்னு வச்சுருக்குது எது? இயந்திரங்கள். அப்புறம் மின் விளக்கு, அப்புறம் வாகனங்கள். ஜாலியாக நீங்கள் விமானத்தின் மூலம் போகலாம், ஆகாயத்தில் பறக்கலாம், கடலில் மிதக்கலாம் கப்பலின் வாயிலாக. அப்புறம் வந்து டிவி, மொபைல் ஃபோன், கணினி, இப்படி இந்த இயந்திரங்கள் உங்களை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறது. மனுஷங்களால் அது முடியாது. அப்போ மனுஷங்களுக்கு எதன் மீது அன்பு வந்துருச்சுனாக்கா இந்த இயந்திரங்கள் மீது அன்பு வந்து விட்டது. அப்போ மனுஷங்களுக்கு இப்போ மனுஷங்களை பார்த்தாலே வெறுப்பு வருது. மனுஷங்களோட அருகாமையை விரும்பவே மாட்டேங்கிறாங்க. எப்பவும் இயந்திரங்களை கொஞ்சி கொண்டு இருக்கிறார்கள். இந்த மனுஷங்க வந்து இயந்திரங்களை வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இயந்திரங்கள் தான் எனக்கு பிடித்தவைகள், எனது அன்பிற்குரியவை என்பது இயந்திரங்கள் தான். புதிதாக டிவி வாங்கணும், புதிதாக வாகனத்தை வாங்கணும், புதிதாக ஏதாவது ஒன்று வாங்கிட்டே இருக்கணும். அந்த இயந்திரங்கள், அதோடைய செயல்பாடுகள், அதில் நான் வியந்து போகிறேன். அந்த இயந்திரங்கள் எப்படி மனுஷங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிற வேலையை செய்கிறது என்பதில் நான் வியந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயந்திரங்கள் மீது இப்போ மக்களுக்கு ரொம்ப ஆசை. இயந்திரங்களோடு உறவு ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இயந்திரங்களை தனது தாயாக, தந்தையாக, நண்பர்களாக, தோழிகளாக, உறவினர்களாக, உற்றாராக ஒரு உறவுமுறை ஏற்படுத்தி கொண்டு அந்த இயந்திரங்களோட எண்ணிக்கையை பெருக்கிக் கொள்கிறார்கள். நிறைய சந்தோஷப்படுத்துறது வெறும் ஒரு விஷயம் இருக்காது, நிறைய விஷயம். ஒரு வாகனம், ஒரு டிவி, ஒரு மொபைல் ஃபோன், இப்படி இவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நிறைய இயந்திரங்களோட எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறார்கள். நண்பர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகுது, தோழிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஏன்னா இயந்திரங்களோடு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உங்கள் நேரம் தேவை. அப்போது எதில் அந்த நேரத்தை எங்கே கட் பண்ணுறாங்க? மற்ற நண்பர்களோடு பேசுவதை குறைத்துக் கொள்கிறார்கள், உறவினர்களோடு பேசுவதை குறைத்துக் கொள்கிறார்கள். இவ்வாறாக நேரத்தை மிச்சப்படுத்தி இயந்திரங்களோடு நிறைய நேரத்தை செலவிடுறாங்க. ஆக இயந்திரங்கள் தான் இப்போ மனுஷங்களை மகிழ்ச்சியாக வச்சுருக்கு. அதனால் மக்களுடைய அன்பு எல்லாமே இயந்திரங்களுக்கு சென்று விடுகிறது. மக்கள் இப்பொழுது மனுஷங்களை வெறுப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த இயந்திரங்களை கண்டுபிடிச்சது, வடிவமைச்சது, அதன் செயல்பாடுகள் அனைத்தையும் தீர்மானிப்பது எல்லாம் மனுஷங்க தான். அது யாராக வேணால் இருந்துட்டு போட்டோம், என்னை சந்தோஷப்படுத்துவது அந்த டிவி தானே. அந்த டிவிக்குள்ளே யார் வராங்க? மனுஷங்க தானே நடிக்கிறாங்க. அதான் மனுஷங்க வந்து டிவிக்குள்ளேருந்து வந்தால் ஓகே, ஆனால் ரியலாக நேராக தத்ரூபமாக என் முன்னாடி வந்தாக்கா எனக்கு அது பிடிக்காது. ஆனால் அவங்க டிவி வாயிலாக, மொபைல் ஃபோன் வாயிலாக அவங்க வந்தாங்கனாக்கா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் நேரடியாக வந்து பேசினா அதை நான் விரும்பலை. நேரடியான அந்த நிஜத்தை விரும்புவதில்லை. நிஜமான அந்த அருகாமையை, நிஜமான அந்த உறவு முறையை விரும்புவதில்லை. அவர்கள் டிவி மூலமாக வாங்க, எதாக இருந்தாலும் டிவி மூலமாக பேசுங்க, ஃபோன் மூலமாக பேசுங்க, ஃபோனில் சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் பக்கத்தில் வராதிங்க அப்படிங்கிற மாதிரி. ஒரு டிவின்னா நம்ம எப்போ வேணாலும் அதை ஆஃப் பண்ணி போட்டுக்கலாம்.
எப்போ வேணாலும் அதை ஆன் பண்ணி நம்ம கேட்டுக்கலாம். நம்ம விருப்பத்தின்படி தான். நமது அதுதான் சுதந்திரமாக போச்சு. மற்றவங்களுக்காக இப்போ நேரடியாகவே நிஜமாகவே வந்தாருன்னா நம்ம அவர்களின் விருப்பத்திற்காக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறி ஆகணும். இதுனா நம்ம டிவி ஆஃப் பண்ணி போட்டு எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போ ஆன் பண்ணலாம். அப்போ ஆன் பண்ணோடனே உள்ளேருந்து அந்த படம் ஓடும் அல்லது பாட்டு பாடுவாங்க. அங்கே இருக்கிறவங்களும் மனுஷங்க தான். ஆனால் அவங்கள நம்ம கட்டுப்படுத்த முடியும். அவர்களை அணைத்து வைக்க முடியும். நாம் விரும்பிய நேரம் அவர்களை பாட வைக்கலாம், நடிக்க வைக்கலாம், அவர்களை நாம் பார்க்கலாம். இதுதான் இயந்திரங்கள் நம்மளை மகிழ்ச்சிக்குள்ளாக்குகிறது. ஆனால் இயந்திரங்களை நாம் கட்டுப்படுத்த முடியும். இயந்திரங்களை அணைத்து வைக்க முடியும். நாம் விரும்பிய நேரத்தில், நமக்கு எந்த நேரத்தில் தேவையோ அதை ஆன் செய்துவிட்டு அந்த அங்கே இருக்கிற சினிமாவை பார்க்கலாம். அங்கே யாராவது பாடகர் பாடுவார், அதை கேட்கலாம். ஆனால் நிஜத்தில் வர்றவங்கள வந்து நம்ம அப்படி பண்ண முடியாது. போயிட்டு அப்புறமா வாங்க அப்படின்னா அப்புறம் வரமாட்டார் அவர். அணைச்சி வைக்க முடியாது. நிஜத்தில் வர்றவங்கள அணைச்சி வைக்க முடியாது. இந்த மாதிரியான சௌகரியம் இருக்குல்ல, இது இயந்திரங்களிலிருந்து கிடைக்கிறது என கூறிக்கொண்டு மனுஷங்க வந்து மனுஷங்களை வெறுக்கிறாங்க, இயந்திரங்களை நேசிக்கிறாங்க. இயந்திரங்கள் என்பது நமக்கு ஒரு சௌகரியமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல்.